ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மொத்தமாக எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மிளகாய் பஜ்ஜி தான். இது நார்மலான முறையில் இல்லாமல் நம்ம வந்து இது வந்து டிஃப்ரெண்ட்டான முறையில் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த வீடியோ. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி ரெசிபி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம எந்த ஒரு ரெசிபி செய்ய போகிறதுக்கு முன்னாடியும் எல்லா பொருளையும் கரெக்டாக ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து எது போட்டோம் எது போடலன்னு நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. அதனால் எல்லாமும் முன்னமே எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலை மாவு 1 கப், அதுக்கப்புறம் அரிசி மாவு 1/2 கப், அதுக்கப்புறம் 1/4 கப் வந்து கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். இதெல்லாம் ஒட்டுக்கா கொட்டி நல்லா அந்த பஜ்ஜி பதத்துக்கு இருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த கன்சிஸ்டன்சியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த மற்ற பஜ்ஜியில் கூட இந்த மாவு வந்து ஒட்டும். ஆனால் மிளகா பஜ்ஜியில் அது ஒட்டாது. அதனால் கொஞ்சம் திக்கு கன்சிஸ்டன்சிலேயே வந்து மாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு இந்த திக்னஸ்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம உள்ளார ஸ்டஃப் பண்ணுறதுக்கு வந்து நான் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போது வெங்காயத்துக்கு அந்த பஜ்ஜி மாவையே எடுத்து கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் மசாலா சேர்த்து இந்த மசாலாவை ரெடி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எப்படின்னா மிளகாத்தூள் அந்த மாதிரி மசாலா ஐட்டம் சேர்த்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த பச்சை மாவையே கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. நிறையா ஊற்றிக்காதீங்க, மாவு நிறையா இருக்கும், அப்புறம் உள்ளார வேகாது, மாவு மாவாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக அந்த வெங்காயத்தில் ஒட்டுற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்த பஜ்ஜி மிளகாவை வந்து எடுத்து இதைமாரி நம்ம வந்து நான் எப்படி ஸ்டஃப் பண்ணுறேனோ அந்தமாரி உள்ளார ஓரளவு வைக்க முடிகிற அளவுக்கு வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ஆனியனாக கூட இருக்கலாம். நீங்கள் வேறு பொருள் உருளைக்கிழங்கு, கார்னு இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதையே மசாலா போட்டு கொஞ்சமாக வறுத்து கூட அந்தமாரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். லைட்டாக வறுத்து கூட ஆற வச்சு இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு முறை இருக்குது. அதேமாரி நீங்கள் ஸ்டஃப் பண்ணிக்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். அதனால் வந்து நான் இப்போது இந்த மெத்தடை ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதையே ரெடி பண்ணிக்கோங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன்.
இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் எடுத்து பச்சை மாவு மிக்சியில் போட்டு பொறுமையாக பண்ணுங்கள், இல்லைன்னா வெளியில் வந்துடும். ரொம்ப பொறுமையாக அதில் ஒட்டுற அளவுக்கு நல்லா மாவெல்லாம் ஆட் பண்ணி பொறுமையாக எடுத்து போடுங்க. இல்லைன்னா ஆனியன் தனியாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா ஓரளவு நல்லா மாவு பிடிக்கிற அளவு நல்லா ஒட்ட வச்சு பொறுமையாக எடுத்து மீடியம் ஹீட்டில் எண்ணெயை வச்சுக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு பொறுமையாக போடுங்க. இதேமாரியே எல்லா ஸ்டஃபிங்கையும் எடுத்து ஒன்று ஒன்றா அழகாக மாவு ஒட்டுற அளவுக்கு பிசைஞ்சு பொறுமையாக எடுத்து போடுங்க. இல்லைன்னா அந்த குள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்லாம் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால தான் பொறுமையாக எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிங்க. அதிக ஹீட் வச்சாலும் அது விரிஞ்சு ஸ்டஃபிங்லாம் வந்து வெளில வந்துடும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. இதேமாரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பச்சி ரெடி ஆகிடும். சூப்பரான அருமையான ஸ்டஃபிங் மிளகாய் பச்சி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. மறக்காமல் லைக் பட்டனை அமுத்திட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.